வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோல பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய தற்காலிக அதிபர் திரு முகமது யூனுஸ் அவர்களை பற்றி சில விரும்பத்தகாத தகவல்கள்லாம் வந்திருக்கு. முதல்ல அவருடைய இந்த நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு, அதை பத்தி சில விரும்பத்தகாத விஷயங்கள், அவர் செஞ்சிருக்கிற அதுல இருக்கிற தகுடுதத்தங்கள், பித்தலாட்டங்கள், அதை முன்னெடுத்து அந்த நாட்டை அவர் எப்படி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காரு, இதை பற்றின தகவல்கள் ஒன்று. இரண்டாவதா என்னன்னா, அவர் சார்ந்து அவரால் ப்ரமோட் பண்ணப்பட்ட, அதாவது ஆரம்பிக்கப்பட்ட கிராமின் பேங்க் அப்படிங்கிறத பத்தியும் பல தகவல்கள் இருக்கு. ஒன்று ரெண்டு சில விஷயங்களை மட்டும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதல்ல என்ன அப்படின்னா, இவர் வந்து அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கினார், அது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா இந்த நோபல் பரிசு, மேக்சசாய் அவார்டு, புலிட்சர் அவார்டு, அப்புறம் பென் அவார்டு மாதிரி நிறைய இருக்கு, புக்கர்ஸ் பிரைஸ், இதெல்லாம் எதுக்காக கொடுக்குறாங்க, என்ன பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். தெள்ள தெளிவா நமக்கு உண்மை விளங்கி விட்டது. இது வந்து it is a tool kit மாதிரி. இந்த ஆட்களுக்கு யாருக்கு பரிசு கொடுக்குறாங்களோ அவங்க வந்து நாட்டுக்கு எதிராக வெளிநாட்டினுடைய சதி திட்டங்களுக்கு உடந்தையாக செயல்படுவார்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நம்ம பல வீடியோல பார்த்துட்டோம். இன்னும் அந்த நிலைமை மாறலை, அதே நிலைமை தான் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இப்போ லேட்டஸ்டா வந்து வெனிசுவேலால மரியா கொரின் மச்சாடோ அவர்களுக்கு இதே அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டு அந்த நாட்டில் ஏகப்பட்ட கலவரங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் இப்போ லேட்டஸ்டா வந்த நியூஸ் படி அங்கே அதிகமாயிட்டு, அங்க மட்டும் இல்லை, மெக்சிகோவை பத்தி நான் சொன்னேன். மெக்சிகோல இன்னும் அதிகமான கலவரங்களும் போராட்டங்களும் வெடிச்சிருக்கு. ஜென் இசட் தான் அதுக்கு உபயோகப்படுத்திருக்காங்கிறது பார்த்தோம். இந்த நாட்டிலையும் அதே ஜென் இசடை முன்னெடுக்கிறதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் ஒரு வீடியோல ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். காங்கிரஸை சேர்ந்த கார்த்தி சிதம்பரம் அவர்கள், தமிழ்நாடு எம்பி, சிவகங்கையில இருந்த ஒரு எம்பியா இருக்கார். அவர் வந்து ஒரு பேட்டியில என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில ஜென் இசட் வந்து தெருவில் இறங்கி போராடுவதற்கான வாய்ப்பே இல்லை, சுத்தமா கிடையாது. ஆனா அவங்க தலைவர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வருவாங்க, செய்வாங்க, போராடுவாங்க, இந்த ஆட்சியை கவுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லைன்னு. அது எனக்கு ஒரு சின்ன அட பரவாயில்லையே, கொஞ்சம் தெளிஞ்சு நல்லா பேசுறாரே அப்படின்னு. அவர் அதே மாதிரி தான் ஓட்டிங் மிஷினை பத்தியும் சொல்லியிருந்தார். அதுல தகுடு தத்தமே பண்ண முடியாது, எந்த வித ஃப்ராடும் பண்ண முடியாது, நீங்க வாங்க நிரூபிக்க சொல்லுங்க, யாராலையும் முடியாது அப்படின்னு. ஆனா அதை மக்கள் ஏத்துக்கல, அது வேற விஷயம். இப்ப நம்ம முகமது யூனுஸை பத்தி வந்தோம்னா என்னன்னா, இப்ப லேட்டஸ்டா என்ன தகவல், இது ஏற்கனவே இருந்த தகவல்கள் தான், ஆனா வெட்ட வெளிச்சமா வரல, அது அப்படியே கம்ப்ளீட்டா மறைக்கப்பட்டதுங்கிறது உண்மை. என்ன உண்மை மறைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, முகமது யூனுஸுக்கு கொடுக்கப்பட்ட நோபல், அமைதிக்கான நோபல் பரிசு அவருக்கு மட்டும் கொடுக்கல, அவரோட சேர்ந்து அதே கிராமின் பேங்க்ல பல முன்னெடுப்புகளை செய்த ஒரு பெண், அவங்க பேர் வந்து தஸ்லிமா பேகம் அப்படிங்க. இந்த தஸ்லிமா பேகமுக்கும் முகமது யூனுஸுக்கும் பாதி பாதி 50-50 ஆக அந்த அடிப்படையில தான் இந்த அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணிட்டாருன்னா, முகமது யூனுஸ் வந்து அவருடைய அந்த தஸ்லிமா பேகத்தினுடைய பேரே வரவிடாம செஞ்சு அவங்கள அப்படியே மறைச்சிட்டாரு. பங்களாதேஷ் மக்கள் கிட்ட மட்டும் இல்லாமல் உலகளாவிலேயே ஒரு மிகப்பெரிய பரப்புரை மாதிரி தனக்கு மட்டும்தான் அந்த நோபல் பரிசு கிடைச்சதுன்னு தன்னை தானே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு அதை ப்ரமோட் பண்ண. பல அரசியல்வாதிகள் அப்படித்தானே செய்யறாங்க. 5 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு நலத்திட்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே வந்து அதை பெருசா அதுல வீடியோ போடுறது, சோசியல் மீடியால பரப்புரை செய்யறது, பேனர் வைக்கிறது, பிளக்ஸ் போர்டு வைக்கிறது எல்லாம் பண்ணிடுறாங்களா. அந்த மாதிரி இவரும் என்ன பண்ணாரு, தன்னைத்தானே ப்ரொமோட் பண்ணிக்கிட்டார். தன்னைத்தானே ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு அந்த தஸ்லிமா பேகத்தினுடைய பெயரை கம்ப்ளீட்டா மறக்கடிச்சிட்டார். மக்கள் மனதிலிருந்து அவங்க நீக்கப்பட்டார். இது ஒரு பக்கம் இருக்குங்களா. அந்த தஸ்லிமா பேகம் வந்து கிராமின் பேங்க்ல எப்படி இவரும் ஒரு எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் மாதிரி இருந்தாரோ, அதாவது ஒரு பெரிய போஸ்ட்ல இருந்தாரோ, அவங்களும் அந்த மாதிரி இருந்திருக்காங்க, ஒரு பெரிய பதவியில இருந்து. அவங்க அந்த பதவியிலிருந்து தகாத குற்றச்சாட்டுகளை வச்சு, அதாவது பொய்யான குற்றச்சாட்டு, ரொம்ப ரொம்ப ஃபில்தி கிரவுண்ட் அப்படிங்கிறாங்க, அதன் மூலமாக அவரை நைஸா அந்த கிராமின் பேங்க்ல இருந்து கழட்டி விட்டுட்டார், வெளியே தள்ளிட்டார். உடனே அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதுக்கான அவருடைய இதெல்லாம், அவருடைய பணத்தெல்லாம் முடக்கி விட்டாங்க. அவர் இன்னைக்கு அந்த தஸ்லிமா பேகம் எந்த நிலைமையில வாழறாரு அப்படின்னு மிக மிக ஒரு பரிதாப நிலையில அவர் இருக்காரு அப்படிங்க. அவருக்கு பரிவு காட்டுவதற்கு யாருமே இல்லை அப்படின்னு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்துல உழண்டுகிட்டு இருக்காரு. அவருடைய இதெல்லாமே போயிடுச்சு, பெருமைகள், பணம் போன்ற பலதும் போயிடுச்சு. ஒரு கொஞ்சம் கொஞ்சமா பங்களாதேஷ்ல இருக்கிற மக்களுடைய மனதிலிருந்து அவர் அகற்றப்பட்டு விட்டார். அப்படியே எரேஸ் அப்படின்னு ரப்பரை வச்சு அழிக்கிறதுங்கிற மாதிரி செஞ்சிருக்காரு. இது உலகளாவிலையும் இவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்திருக்கு. சரி, அந்த இடத்துல இவர் எப்படி பண்றாரு, ஒரு பக்கம் ஒருத்தரை வந்து அப்படியே கீழே அமுக்கிக்கிட்டே வருது, இன்னொரு பக்கம் தன்னை அப்படியே உயர்த்திக்கிட்டே, அந்த மாதிரி உயர்த்திக்கிட்டே போகும்போதுதான் இவர் என்ன பண்ணிருக்காரு, பல விதமான முன்னெடுப்பு. எந்தெந்த மாதிரி, தான் ஒரு பெரிய தியாகி, பங்களாதேஷ் மக்களுக்கு முகமது யூனுஸை விட்டா வேற ஆளே கிடையாது, அவர் தான் நல்லாட்சி தருவார், மக்களுக்கு அனைத்து விதமான திட்டங்கள் நலங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவர், கிராமின் பேங்க்ல பலவித உதவிகளை செஞ்சிருக்காரு, அப்படி இப்படின்னு பயங்கரமா தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு அந்த டயத்துல என்ன பண்ணிருக்காருன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ப்ரொமோட் பண்ணதோட இல்லாம இவர் வந்து முக்கியமா என்ன பண்ணிருக்காரு, நிறைய பணம் சேர்த்திருக்கு, செல்வத்துல கொழிக்கிறாரு அப்படின்னு. இவர் வந்து கிராமின் பேங்க்ல வேலை இருக்கிற 2011-12 எல்லாமே இருக்கும் போதே இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நைஸா எப்படியாவது அரசியல்ல நுழைஞ்சு தானே பிரதம மந்திரி ஆயிடணும் அப்படின்னா முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காரு. ஆனா கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே நைஸா அதுல இருந்து ஒதுக்கிட்டார். அதுக்கப்புறம் இவர் மேல பல குற்றச்சாட்டுகள், கிராமின் பேங்க்ல இருக்க பணத்தை நிறைய லூட் பண்ணிருக்காரு அப்படிங்கிறது, பல விதமான தகாத செயல்களை இருக்கு, அடிப்படைவாதிகளை கிளப்பி விட்டு போராட்டங்களை நடத்திருக்காரு, தாக்குதல்களை நடத்திருக்காரு அப்படின்னா குற்றச்சாட்டுகள் வந்து இவர் மேல கோர்ட்டு மூலமாக பலவித குற்றச்சாட்டுகள் நிரூபிச்சு தண்டனை கொடுக்கிற சமயத்துல இவர் தப்பிச்சு பிரான்ஸுக்கு ஓடி போயிட்டார். இதுதான் அவருடைய அடிப்படையாகவே அவர் எப்பேற்பட்ட ஒரு கேரக்டர், குண அதிசயங்கள் உள்ளவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த இடத்துல தான் இந்த மாதிரி தகவல்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே இப்ப வெட்ட வெளிச்சமா வெளியில கொண்டு வந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது இன்னொரு தஸ்லிமா. அவங்க பேரு தஸ்லிமா நஸ்ரீன். இவர் ஒரு பிரபல எழுத்தாளர், பங்களா மொழியில எழுதக்கூடிய எழுத்தாளர். இவருடைய நாவல்கள் எல்லாமே ரொம்ப பிரபலமானது, நிறைய பேர் படிச்சிருக்காங்க. ஆனா அதுல என்ன அப்படின்னா, இஸ்லாமிய அடிப்படைவாதத்திற்கு எதிராக இந்த தஸ்லிமா நஸ்ரீன் பல கருத்துக்களை வச்சு அதை வச்சு நாவல்கள் எழுதி, அதனால அவர் மேல பயங்கர குற்றச்சாட்டுகள் இருக்கு. இவர் மதத்துக்கு எதிராக செயல்படுகிறார்னு சொல்லிட்டு அவர் மேல தாக்குதல்கள்லாம் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப தப்பிச்சு, அவர் உயிருக்கு கொஞ்சம் ஆபத்து இருந்தது, அவர் தப்பிச்சும் பொழைச்சான்னு சொல்லிட்டு அந்த தஸ்லிமா நஸ்ரீன் இந்தியாவில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காரு. அவருக்கு வருஷா வருஷம் அவருக்கு விசா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எப்படி வந்து ஷேக் ஹசீனாவுக்கு தஞ்சம் கொடுத்தாங்களோ அது மாதிரி அவருக்கும் தஞ்சம் கொடுத்துருக்காங்க, தஸ்லிமா நஸ்ரீனுக்கும் தஞ்சம் கொடுத்துருக்காங்க. உலகத்துல பல நாடுகள் வந்து அவருடைய கோரிக்கையை தஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்ட கோரிக்கையை எடுத்துக்கொள்ளவில்லை. இந்தியாவில தான் இருக்காரு, டெல்லியில எங்கேயோ இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனா இவர் இருக்கிற இடத்த ரகசியமா தான் வச்சிருக்காங்க. ஏன்னா ஆனானப்பட்ட சல்மான் ரஷ்யா அமெரிக்கா இங்கிலாந்துல இருந்தாரு, அப்புறம் வந்து யூஎஸ்க்கு போனாரு. ஒரு புத்தகம் எழுதினார், சத்தானிக் வர்சஸ்ன்னு சொல்லிட்டு. அது வந்து இஸ்லாத்துக்கு எதிராக இருந்துன்னு சொல்லிட்டு அவர் மேல தாக்குதல் ஃபட்வாலாம் கொடுக்கப்பட்டது. இப்ப சமீபத்துல வந்து ஒரு வருஷமா என்னமோ அதுக்கு முன்னாடி வந்து அவர் மேல தாக்குதல் நடத்தப்பட்ட அவர் ஒரு கண்ணை இழந்துட்டார், வலது கண்ணை இழந்து கம்ப்ளீட்டா போயிடுச்சு. பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டது. அதனால இவங்க வந்து எங்க இருந்தாலுமே இந்த அடிப்படைவாதிகள் இந்த மாதிரி நடவடிக்கைகள்ல ஈடுபடாம இருக்க மாட்டாங்க. ஒரு தரம் அவங்க மேல டார்கெட் வச்சுட்டாங்கன்னா அதை நடத்தியே காமிப்பாங்க எந்த ஊர்ல இருந்தாலும். அதனாலதான் இவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு, ஷேக் ஹசீனாவா இருக்கட்டும் இல்ல தஸ்லிமா நஸ்ரீனா இருக்கட்டும், எங்க இருக்காங்கன்ற தகவல்கள் எதுவுமே வெளியே வரவே வராது. அதனாலதான் நான் ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பல தலைவர்களும் குறிப்பா ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே, ஜெயராம் ரமேஷ் இவங்கெல்லாம் கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க. பிரியங்கா வாத்ரா எல்லாருமே என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, ஷேக் ஹசீனாவை எங்க வச்சிருக்கீங்க, எங்களுக்கு எல்லா தகவலையும் சொல்லுங்க, ஸோ that நாங்க வந்து முகமது யூனுஸ் கொடுத்தா அவர் செய்ய வேண்டியதை செஞ்சிருவாருங்கிற ஒரு முனைப்புல தான் இருப்பாங்க. அது வெளியில காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனா மறைமுகமா இந்த மாதிரி ஒரு செயல்பாடுகளை தான் ஈடுபடுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த முகமது யூனுஸ் மேல இவ்வளவு குற்றச்சாட்டுகள்லாம் வச்சதுல தஸ்லிமா நஸ்ரீன் முக்கியமா என்ன சொல்றாருன்னா, முகமது யூனுஸை பத்தி மிக மிக முக்கியமான இரண்டு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஒண்ணு வந்து அவர் மிசோஜினிஸ்ட் அப்படிங்கிறாங்க. இந்த மிசோஜினிஸ்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நான் பாத்தீங்கன்னா, அதாவது பெண்கள் மேல வெறுப்பு காமிக்கிறது, அவங்க மேல அவதூற பரப்புவது, கீழ்த்தரமா நடத்துவது, இந்த மாதிரி குண அதிசயங்கள் இருக்கிறவங்கள மிசோஜினிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து மிக மிக மோசமான மிசோஜினிஸ்டாக இருக்கக்கூடியவர் தான் இந்த முகமது யூனுஸ். ஏன்னா நமக்கு தெரியும் இந்த மதத்துல வந்து பெண்களை எந்த மாதிரி எல்லாம் மதிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும் நமக்கு. ஆனா பேசுவாங்க, அது வேற விஷயம், அதை விட்டுடுவோம். அது அவங்க மத கோட்பாடு.
நம்ம அதுல தலையிட வேண்டாம். ஆனா தனிப்பட்ட முறையில ஒரு பெரிய நோபல் பரிசு, அதுவும் அமைதிக்கான நோபல் பரிசு அதை வாங்கியிருக்காரு அப்படின்னும் போது அவருடைய சில குணாதிசயங்கள் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறதோடு அல்லாம இந்த நார்வேல இருக்கக்கூடிய நோபல் பரிசு கமிட்டி ஏன் இந்த மாதிரி செஞ்சாங்க, இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு எதற்காக நோபல் பரிசு கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி எழுது. அப்ப வந்து அது உள்நோக்கத்தோட தான் அந்த பரிசு கொடுக்கப்பட்டது. ஆக மொத்தம் என்ன பண்ணாரு, தான் மட்டுமே இந்த நோபல் பரிசு முழுமுற்றாக வாங்கியதாக சொல்லி பலவிதமான மற்ற பரிசுகளையும் அவார்டு அப்படிங்கறத சொல்லக்கூடியத நிறைய அவார்டு வாங்கியிருக்காங்க அதை வச்சு அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பரிசு பணங்கள், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பேர் புகழ், அப்படியே அவங்க என்ன சொல்றாங்கன்னா தஸ்லிமா நஸ்ரின் வந்து is floating இன் மணி அப்படிங்கிறாங்க. அதை தவிர அவருக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பல கனெக்ஷன், அதன் மூலமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதரவு, அதன் மூலமாக வரக்கூடிய அதிகாரங்கள், இது எல்லாத்தையும் வச்சு ஏதோ பங்களாதேஷை நான் பெரிய லெவல்ல கொண்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லாரையும் அவதிக்கு உள்ளாயிருக்காங்க. இன்ஃபிளேஷன்லாம் பயங்கரமா மேல போயிட்டு இருக்கு. விலைவாசி உயர்வுங்கிறது பல விதத்துல பங்களாதேஷ்ல கொடூரமான ஒரு நிலைமையை உருவாக்கியிருக்கு. வேலை இல்லை, பவர் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். அந்த நிலைமைக்கு யாரு காரணம் அப்படின்னா மக்கள் நலத்துல கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம சுய லாபத்துக்காகவும் தன்னுடைய பதவி ஆசைக்காகவும் அதே மாதிரி வெளிநாட்டு சதிகாரர்களுக்கு பல விதத்துல துணை போவதற்காகவும் கொண்டு வரப்பட்ட இந்த தற்காலிக அதிபர் போர்வையில இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் தான் அப்படிங்கிறத பத்தி. தவிர அவர் ஒரு பேட்ரியாட்சி அப்படின்னு, அதாவது ஆண் ஆதிக்கம் அதிகம் உள்ள, ஒரு பக்கம் பெண் வெறுப்பு, இன்னொரு பக்கம் ஆண் ஆதிக்கம் டபுள், அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் உள்ளவர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கிராமின் பேங்கை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கிராமின் பேங்க்ல பல ஊழல்கள் நடந்திருக்கு. அதாவது இந்த முகமது யூனுஸ் என்ன செஞ்சிருக்காருன்னா பல பேருக்கு இவர் மைக்ரோ ஃபைனான்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தார். இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கடைநிலையில இருக்கக்கூடிய தொழில் செய்பவர்களுக்கு, சுய தொழில் செய்பவர்களுக்காக கொடுக்கப்படும் கடன். அதுல இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, பல தகாதவர் தெரியும் அவருக்கு, இவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தா வரப்போறது கிடையாது. ஏன்னா இஸ்லாம அடிப்படைவாதிகளுக்கு மறைமுகமாக பண உதவி செய்வது போல அவங்களுக்கு கொடுத்திருக்காரு. அந்த பணம்லாம் நல்லாவே தெரியும் இவங்களுக்கு வராது. சமீபத்துல கூட ஒரு செய்தி பார்த்தேன், நமது முன்னாள் நிதி அமைச்சர் பி சிதம்பரம் அவர்கள் வந்து இந்த லோன் எல்லாம் வராதுன்னு எனக்கே தெரியும், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஆனாலும் 10 ட்ரில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கடன்கள் இந்தியர்கள், பல இந்தியர்களுக்கு, அதாவது தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு பேட்டியில பி சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காரு. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இவர் என்ன நிதி அமைச்சரா, வராதுன்னு தெரிஞ்சவங்களுக்கு எதுக்கு கடன் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டா பதில் கிடையாது. ஆனா நான் சொன்னேன், ஆனா அவங்க தான் கொடுத்துட்டாங்கிற மாதிரி பழிய வேற மேல திருப்ப பாக்குறாரு. அது ஒரு பக்கம். இந்த முகமது யூனுஸ் மேல வைக்கக்கூடிய மிக மிக குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவர் வந்து யாருக்கிட்ட இருந்தெல்லாம் கடன் வசூலிக்க முடியாதுன்னு தெரியுமோ அவங்களுக்கு வேண்டுமென்றே கடன் கொடுத்திருக்காரு. அதுல ஊழல் நடந்திருக்கு. இந்த பணங்கள்லாம் யாருக்கு போயிருக்குன்னா அடிப்படைவாதிகளுக்கு போயிருக்கு.
அப்படிங்கிறது. இன்னைக்கு வந்து இந்த பேங்க் ஆரம்பிச்ச போது நல்ல நிலைமையில இருந்தது, இன்னைக்கு படு வீழ்ச்சி அடைஞ்சிருக்குங்க. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா, இந்த அடிப்படைவாதிகளுக்கு இதன் மூலமாக பணங்கள்லாம் போயிருக்கு அப்படின்னால இப்ப ஷேக் ஹசீனா அவருடைய ஆதரவாளர்கள் அந்த பேங்க் மேல அட்டாக்லாம் பண்ணிருக்காங்க. அவர் ஹெட் குவார்டர்ஸ் அட்டாக் பண்ணிருக்காங்க, ஒரு பிரான்ச் வந்து தீயிட்டு கொளுத்திருக்கார்கள், பல ஆபீசர் எல்லாம் எதிர்த்து நிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அரசுடைமையாக்குறதுக்கு இந்த பேங்க் அரசாங்கம் பல முன்னெடுப்புல செய்யும் போது இவர் தடுத்து நிறுத்தியிருக்காரு. இதெல்லாம் அதை சுத்தி இருக்கிற பல செய்திகள். ஆக மொத்தம் பங்களாதேஷ்ல பாத்தீங்கன்னா இந்த முகமது யூனுஸ் வந்து ஒரு பக்கம் சுயநலவாதியாகவும் இருக்காரு, இன்னொரு பக்கம் வெளிநாட்டு சதிகாரர்களுக்கு தன் நாட்டை கூறு போட்டு வித்துட்டாரு, நாட்டு மக்களுடைய நலனை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லாம நடந்துகிட்டு வராரு அப்படிங்கிறது. இந்த கிராமின் பேங்கை பத்தி வேற சோர்ஸ்ல இருந்து எடுத்தேன். ஆனா அவருடைய நோபல் பரிசும் இந்த தஸ்லிமா பேகம் அவர்களை மிக மிக கீழ்த்தரமாக நடத்தி கம்ப்ளீட்டா ஒதுக்கப்பட்டதாக நடத்தியது வந்து முழு முற்றாக இந்த முகமது யூனுஸை தான் சாரும்னு தஸ்லிமா நஸ்ரீன் எழுத்தாளர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ தஸ்லிமா பேகம் நோபல் பரிசு பாதி அவருக்கு கொடுக்கப்பட்டது, தஸ்லிமா நஸ்ரீன் எழுத்தாளர். ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.